Hi friends, welcome back to my channel Mani's Time. இந்த vlog பார்த்திங்கன்னா 2 நாள் எடுத்தது. செப்டம்பர் 27, 28 எடுத்த வீடியோவை ஒரே vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா முழுசாக பாருங்கள். என்னோடய பொண்ணுக்கு பிறந்த நாள் வருது, அது ட்ரெஸ் எடுக்க போகலான்னு தாம்பரம் ஜெயச்சந்திரன் போயிட்டோம். பஸ்ஸில் தான் இந்த வாட்டி கூட்டிகிட்டு போயிருந்தோம். இல்லாட்டி வண்டியில் போயிடுவோம், இல்லாட்டி ஆட்டோவில் போயிடுவோம். அதெல்லாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும், புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்னு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயாச்சு. கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப தூரம் நடந்து தான் வந்தோம். அங்கே போகும்போதே காட்டனில் எடுங்க, மொசு மொசுன்னு இருக்கக்கூடாது, குத்தக்கூடாதுன்னு சொல்லி இல்லாத அறிவுரை சொல்லி தான் அனுப்பியிருந்தாங்க. என் பொண்ணுமே அப்படி தான் விரும்புவாள். அதனால் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு எந்த ட்ரெஸ்ஸை பார்க்க போகிறோமோ கடைசியில் அந்த ட்ரெஸ்ஸை தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் அதுங்குள்ளே 102 ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு வந்துடுறது. எப்படியோ ஒரு வழியாக அவளுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டோம். எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா, கால் வலிக்குது, ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுங்க அப்படின்னே சொல்லிகிட்டே இருந்தான். ஒரு நிமிஷம் அமைதியாக இருன்னா இருக்கவே இல்லை, கால் வலிக்குது அப்படின்ட்டே தான் இருந்தான். அதனால் ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு திரும்ப பஸ்ஸுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வீட்டுக்கு நடந்தே தான் வந்தோம். அன்றைக்கி வந்து வண்டியே யூஸ் பண்ணல, எல்லாம் கால் வலிக்குதுன்ட்டு கிடந்தாங்க ரெண்டு பசங்களும். வந்ததுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாத சஷ்டி விரதம், சனிக்கிழமை சஷ்டி. சனிக்கிழமை தான் விளக்கேற்றலை, ஞாயிற்றுக்கிழமைனாச்சும் வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்ட்டு வந்தோன்னே விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு பூஜை செல்ஃபை க்ளீன் பண்ணி விட்டுட்டு மாக்கோலம் போட்டு வச்சுட்டேன். நானும் என்னோடய பொண்ணும் மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருந்தோம். எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்தா. ஆனால் 102 கேள்வி, எத்தனை பொட்டுமா வைக்கணும், எங்கன எங்கன வைக்கணும் அப்படின்னு. அம்மா வச்சது மாதிரியே வை, அப்படி இல்லைன்னா ஒற்றைப்படையில் வை, எங்கன வேணுமாலும் வை, ஆனால் சாமி முகம் இருக்கிற பக்கம் சாமி முகத்து மேலே வை அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லி வச்சுட்டா. வச்சுட்டு ஈவினிங் வந்து பார்க்குக்கு போனோம். மழை வந்துடமும் வந்துட்டோம் வீட்டுக்கு. தங்கச்சி வந்து பார்க்குக்கு பீச்சுக்கு போயிட்டா பசங்களை கூட்டிகிட்டு. என் பையன் ஃபோன் பண்ணுமா சித்திக்கு அப்படின்னா, நான் பண்ணவே மாட்டேன். போகையில் அவள் வந்து மெசேஜ் தான் அனுப்பிட்டு போயிருந்தா, அதனால் என்ன இன்னும் காணான்னு மெசேஜ் மட்டும் தான் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னேன். ஏம்மா இன்னும் அவங்க வரவே இல்லை, ஃபோன் பண்ணி பாருமா அப்படின்னா, நான் பண்ணவே மாட்டேன்ட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் அங்கேயே வாக்கிங் நடந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாக்கோலம் அழகாக காஞ்சிருந்தது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. சரின்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அவங்க வந்து 8 மணி போல் வந்தாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுப்பு மேடையிலையும் அடுப்புக்கு கோலம் போட்டு வச்சுட்டு முடிச்சிட்டேன். அவங்க அப்பா அதுக்கப்புறம் வந்து எனக்கு சுடுதண்ணி வச்சு கொடுனாங்க. அப்புறம் சுடுதண்ணி வச்சு கொடுத்துட்டு விளக்கெல்லாம் எங்கன எங்கன வைக்கணுமோ அங்கன அங்கன வச்சாச்சு. வச்சுட்டு போய் படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சி வந்து பூ வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ட்டு வச்சுட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வெள்ளனே நேரமே எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு மொதல் வேலையை வந்து சாமி ஃபோட்டோக்கெலாம் பூ வச்சுட்டு விளக்குக்கெல்லாம் பூ வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டுட்ருந்தேன். திரி போட்டு வச்சுட்டு தலையை உணர்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் தலை சீவிட்டு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. சஷ்டி விரதத்தன்னைக்கும் சஷ்டி அன்னைக்கும் மற்றபடி கிருத்திகைக்கெலாம் முடிஞ்ச வரைக்கும் வெற்றிலை தீபம் போட்டு கும்பிடணும்னு சொல்லி மனசார நினச்சிட்டு கும்பிட்டாச்சு. முடிஞ்ச வரைக்கும் எதையும் விடாமல் கும்பிட்டுட்ருக்கேன். முடியாத அளவுக்கு வச்சிடாத முருகா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது எண்ணமே. அதுக்கப்புறம் விளக்கேற்றி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நிலவுக்கு முன்னாடி போய் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே காமாட்சி அம்மன் விளக்கும் இந்த சைடில் இருக்க ரெண்டு விளக்கும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. சஷ்டி விரதம் அப்படின்றதுனால நான் வந்து விரதம் ஒரு நேரம் சாப்பாடு எதுவும் சாப்பிடல, மதியம்தான் சாப்பிட்டேன். அதே மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் டேஸ்ட்டெல்லாம் பார்க்கல. ஆனால் குருமா தான் வச்சுருந்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா இது இப்போல்லாம் புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்கு. தீபம் ஏற்றிட்டு விளக்க சாமி கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு தான் போவேன். அப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். எந்த ஒரு தப்பு இருந்தாலும் முருகரே பார்த்துக்கட்டும் அப்படின்ட்டு சாமி கும்பிட்டு கிச்சனுக்கு போயாச்சு. போயிட்டு அங்கே வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வைக்கணும். அதுக்கப்புறம் குருமாலாம் செய்யணும். காலையிலே எழுந்திரிச்சி எல்லாம் நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டோம்னா அப்புறம் எல்லா வேலையும் ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் ஒரு நாள் நாண்ட தனத்துக்கு குளிக்காமல் வேலை செஞ்சோம்னா அது ரொட்டீனாக அப்படியே வந்துகிட்டே இருக்குது. அடுத்தடுத்து வேலை இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. சட்டு சட்டுன்னு வந்து குருமா வச்சாச்சு. அதுக்கப்புறம் சப்பாத்தியும் அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். கடைசியாக கேட்டேன், ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் வந்து இன்றைக்கி டேஸ்ட்லாம் பார்க்க மாட்டேன், விரதம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிவிட்டு சாப்பிட்டாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த பக்கம் ஜீரக தண்ணி அவங்க அப்பாவுக்கு வச்சுருக்கேன், சாரி ஓம தண்ணி. இந்த ப்ளவுஸ் வந்து நான் தான் ஸ்டிச் பண்ணேன். தங்கச்சி வந்து நல்லாவே இல்லைக்கா, கிளவி ப்ளவுஸ் மாதிரி இருக்குன்னு சொன்னால். பரவாயில்ல, போட் நெக் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல. டெய்லரு அப்படின்றத ஏதாவது ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸாவது மாற்றி அடுத்த மாடலில் தைக்கணும், அப்படியே இருக்கக்கூடாது அப்படின்னு ஆ அப்படின்னா. அதுக்கப்புறம் பொண்ணுக்கு பிறந்தநாள் வருது இல்லைங்களா, அதனால் ஃபோட்டோ ஃப்ரேம் ரெடி பண்ணியிருந்தேன் அம்மாவுக்கும் என்னோடய பொண்ணுக்கும். அதை போய் வந்ததை வாங்கி பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் மதியமும் வந்து சமைக்கும்போது டேஸ்ட்லாம் பார்க்கல. சப்பாத்தி சுட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு மணியை போல் மறுபடியும் போய் சாமி கும்பிட்டு, அதாவது விளக்கேற்றி கும்பிடாம வெறுமனே கையெடுத்து கும்பிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சுட்டு வச்சிட்டு இருந்தேன். ஆனால் லஞ்சு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, என்றைக்காவது இது நடக்க தான் செய்யும் அப்படின்ட்டு நான் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட வந்துட்டேன்.
என் பையனும் என் தங்கச்சி பையனும் அப்பப்பப்பா தாங்க முடியல. மொதல் நாள் பார்த்திங்கன்னா பீச் போயிட்டு ஏதோ ஒரு டார்ச் லைட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு திருகிக்கிட்டே தாங்க இருந்தான். அடடே கண்ணில் அடிக்காத கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் கண்ணுலேயே அடிக்கிறியேடா அப்படின்னுட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னுட்டு இருந்தான். அப்புறம் பேக்கிங் வேலையெல்லாம் இன்னுமே பண்ணலை. அதுக்குள்ளே இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் சைடில் தையல் ஓட்டிடலாம், ரொம்ப தொலை தொலைன்னு இருக்குது அப்படின்ட்டு தையல் ஓட்டினேன். அப்போவும் அது தொலை தொலைன்னு தான் இருக்குது. பெல்ட்டெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு சைடு தையல் ஒரு தையல் மட்டும் போட்டுட்டு அப்படியே விட்டாச்சு. ரெண்டு ட்ரெஸ் அடித்தேன், ரெண்டு ட்ரெஸ்ஸுமே அப்படி தான் இருந்தது. அப்புறம் எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணி வச்சுட்டு நைட்டு கிளம்பணும். எத்தனை நாள் இருந்தது தெரியுமா? ஊருக்கு போகிறது முன்னாடியே தெரியும். ஆனால் அந்த டெய்லர் வேலை, அந்த ஸ்டிச் பண்ணுற வேலையை தொடவே இல்லை. போகிற அன்னைக்கு தான் செஞ்சேன். கடுப்பாக இருந்தது. எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. நைட்டு 12 மணிக்கு ட்ரெயின், 11 மணியை போல் அவசர அவசரமாக போனோம். அவசரமாக இல்லை, தூக்க கலக்கத்தில் போனோம். ஒரு வாரத்துக்கு இனி இந்த கிச்சனுக்கு லீவு. எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கோபுரம் மாதிரி தேய்ச்சி அடுக்கி வச்சுருந்தேன் பாத்திரம். அதையெல்லாம் கீழே விழுகாத அளவுக்கு எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு கிச்சனுக்கு பாய் சொல்லிவிட்டு. ட்ரெயினில் போய் தூங்கிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டோம். வட மாநிலத்துக்காரவங்க இல்லாட்டி அடுத்த ஸ்டேட்டுக்காரவங்க பாஷை தெரியாதவங்ககிட்ட தான் அக்கப்போருன்னு நினச்சேன். ஆனால் தமிழ்நாட்டுக்காரவங்ககிட்டயே அக்கப்போர் தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, போயிட்டு எங்களுக்கு ஆர்ஏசி சீட்டு தான். இப்படி இது எங்கள் சீட்டு அப்படின்னு சொன்னோம். அது எப்படி சைடில் ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம்ல, ஏங்க எங்களுக்கே இந்த இதில் ஒருத்தருக்கே ஒரு சீட்லேயே ரெண்டு பேர் டிக்கெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு புரிய வைக்கவே முடியல. ஒரு நிமிஷத்தில் சண்டையே மூண்டுருச்சு. அப்புறம் சமாதானப்படுத்தி அந்த பக்கம் ஜென்ஸையும் இந்த பக்கம் ஜென்ஸையும் லேடிஸ் சமாதானப்படுத்தி போக சொன்னோம். அவ்வளோ ஒரு டென்ஷன் பண்ணிட்டாங்க அன்றைக்கி. தூக்க கலக்கத்தில் போய் கொண்டு போய் பசங்களை செட்டில் பண்ணி படுக்க வைக்கக்குள்ளே ரொம்ப தொல்லையாயிடுச்சு. இப்படி தான் அந்த 2 நாள் போச்சு. விடிஞ்சால் காலையில் கரூரில் போய் இறங்கிட்டு அதுக்கப்புறம் கோயிலூர் பஸ் பிடிச்சி போகணும். ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம மட்டும் தான் தூக்கம் இல்லாமல் இல்லை, எல்லோரும் வர்றாங்க. ட்ரெயினில் போனால் கொஞ்சம் செலவு கம்மியாகுமே அப்படின்னு போய் செட்டில் ஆகி படுத்துட்டோம். சண்டையெல்லாம் முடிஞ்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து மறுநாள் காலையில். பாய். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.